கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைய வேத வசனமும் ஜெபமும். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நீங்களோ இவ்விதமாய் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இதே கேள்வியை நம்மிடத்திலே பரிசுத்த ஆவியானவர் கேட்கிறார். நீங்கள் எவ்விதமாய் கிறிஸ்துவை கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள்? கிறிஸ்துவை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? எப்படி யோசிக்கிறீர்கள்? நீங்கள் ஒவ்வொரு நாளும் இதை ஆராய வேண்டும் பிரியமானவர்களே. நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? அவரை குறித்து வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தரை கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் அநேக சாட்சிகள் மூலமாய் அநேக காரியங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக பரிசுத்த ஆவியானவர் இந்த வேத புஸ்தகத்தை நமக்கு மேன்மையான காரியங்கள் எழுதி வைத்திருக்கிறார். எவ்விதமாய் நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம்? எந்த அளவு கிறிஸ்துவை கற்றுக்கொண்டிருக்கிறோம்? ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நீங்கள் இவ்விதமாய் கற்றுக்கொள்ளவில்லை. இன்னைக்கு அநேக ஜனங்கள் கிறிஸ்துவை பார்ப்பது எப்படி இருக்கிறது பிரியமானவர்களே? நீங்களும் நானும் எப்படி பார்க்கிறோம்? தேவன் ஆசீர்வதிக்கிறவர் தான். சில நேரங்களில் நம் வாய் திறந்து அறிக்கை இடுகிறோம், ஆண்டவர் எனக்காக உயிரை கொடுத்தார் என்று சொல்லி. ஆனால் எந்த அளவு கிறிஸ்துவோடு வாழ விரும்புகிறோம்? என் அன்பு கர்த்தருடைய பிள்ளை, முதலாவது நீங்கள் அவரை அறிந்து கொள்ள வேண்டும். அவர் தேவனுடைய குமாரன். அவர் தேவனுடைய குமாரன். அவர் தெய்வம். அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நாம் கொடுக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனம் என்று ஒன்று இருக்கிறது. உலக பிரகாரமான தலைவர்களுக்கு நாம் எவ்வளவு கனத்தை கொடுக்கிறோம்? தேவனுடைய மனிதர்களுக்கு எவ்வளவு கனத்தை கொடுக்கிறோம்? ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு எந்த அளவு நாம் கனத்தை கொடுக்கிறோம்? ஆயத்தத்தோடு அவரிடத்துல ஜெபம் பண்ண போகிறோமா? பரிசுத்தமாய் ஜீவிக்க பரிசுத்தத்தை அவரிடத்துல நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோமா? அவருடைய கண்களிலே பார்வையில பரிசுத்தம், பேச்சிலே பரிசுத்தம், நடக்கையிலே பரிசுத்தம். நாம் ஏதோ ஒரு விதத்தை வைத்து தேவனிடத்திலே கற்றுக்கொண்டு அதன்படி நாம் கேட்கிறோம் பிரியமானவர்களே. அதனால்தான் அவர் எழுதுகிறார், இவ்விதமாய் நீங்கள் கற்றுக்கொள்ளவில்லை. நீங்க கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. முதல்ல பாருங்களேன் தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரிடத்துல நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன என்றால் மன்னிப்பு.
இப்படி ஒரு மன்னிப்பு, இதெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம். கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல மன்னியுங்கள் என்று சொல்லுகிறார். அந்த மன்னிக்கிற சுவாபம் நமக்கு இருக்கா? அப்படி கற்றுக்கொண்டிருக்கிறோமா? பழி வாங்க கற்றுக்கொண்ட ஆண்டவரே அவனை எடுத்துரும், அவனை கொன்னுரும், எனக்கு விரோதமா எழும்பிட்டான் தான் சொல்றோம். நீங்கள் இயேசுவை கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வருகிறோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.